எம்மா, வரப்ப பொண்ணு வீட்டிலே சாப்பிட்டு வந்துருக்கலாம்ல. கையை நினைக்கக்கூடாது, காலை நினைக்கக்கூடாதுன்னு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு தான் இருக்க.
ஏன் மோனா, காவியா வீட்டில் உனக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்கா என்ன?
ம், உனக்கு ஓன் கவலை, எனக்கு அவங்க வீட்டில் சாப்பிட்றதுக்குலாம் ஆசை இல்லைடா. அங்கே சாப்பிட்டு வந்துட்டா ஒரு வேலை முடியும்ல. நீ வீட்டுக்கு போனோன்னே அம்மா என்ன சொல்லுவாங்க, இதை எடுத்து கட் பண்ணு, அதை எடுத்து கட் பண்ணுன்னு என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. காலையிலே அம்மா சமைச்சு வைக்கல, எனக்கு போனோடனே பசிக்கும்ல, எப்படி வேலை பார்க்க முடியும் சொல்லு? போகிற வழியே சாப்பிட்டு போகலன்னு சொன்னாலும் கேட்கவும் மாட்டேங்க. சரிடி விடு, டென்ஷன் ஆகாத. போகிற வழியில் சாப்பிட்டே போயிடுவோம். அப்பாடி, நீ போகிற வழியிலே சாப்பிட்டு போகணுன்னு சொல்கிறது நான் எம்புட்டுலாம் பேச வேண்டியது இருக்கு பாரு. இனி எனக்கு சந்தோஷம்தான். நான் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு நிம்மதியாக போய் தூங்குவேன். இனி எல்லாம் உங்களோட பிரச்சனை. அப்பா வரவும் நீங்கள் என்ன பேசுவீங்களோ பேசுங்க, நான் உட்காந்து வேடிக்கை பார்ப்பேன்ப்பா. ஏய் மோனா, அப்பா ஃபஸ்ட்டு ஷாக்கானாலும் பின்னாடி சரின்னு ஒத்துக்குருவாருடி. அவரை பற்றி எனக்கு தெரியும். நீ மட்டும் வந்தோடனே உளறி வைக்காம இரு. சுச்சுவேஷன் பார்த்து நானே உங்கள் அப்பாட்ட பேசிக்கிடுவேன், புரியுதா? சேச்சே, இதில் நான் எதுக்கு அப்பாட்ட வந்தோன்னே சொல்ல போகிறேன்? நீ அப்பா வரவோ நீயே பேசிக்கோ. நான் முன்னாடி பேசி நான் அப்பாட்ட திட்டு வாங்குறதுக்கா? நீயே பேசிக்கோம்மா. நீயாச்சு உன் புருஷனாச்சு உன் பிள்ளையாச்சு.
அடியே மோனா, அவர் உனக்கு அப்பா தாண்டி, கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசுடி.
பிரதர், அவர் எனக்கு அப்பான்றனால தான் உரிமையாக பேசுகிறேன். இதை நீ இப்படியும் நினச்சிக்கலாமே. மோனா, உன்கிட்ட பேசி ஜெயிக்கவே முடியாது மோனா. அப்படியா? அப்படின்னு பேசாதீங்க.
அம்மா, அதோ அந்த ஹோட்டல்கிட்ட நிப்பாட்டுறேன், சாப்பிட்டு போயிடலாம்.
ஆ சரிப்பா, நிப்பாட்டு. ஐ ஜாலி ஜாலி, இன்னைக்கு நான் நிறைய சாப்பிட போகிறேன். டேய், நான்வெஜ் கடையாக பார்த்து நிப்பாட்டுடா.
சரிடி, உன்னை பற்றி எனக்கு தெரியாது, திணி பண்ணாராம்.
அப்புறம் நீ மட்டும் தின்னாட பண்ணாரம்மா? நீ சாப்பிட தானே போகிற, சாப்பிடாம என் வாய் வாழை பார்த்துட்டு இருக்க போற. ஏய் மோனா, நீ தானே ஹோட்டலில் வந்து சாப்பிடணுன்னு இது வந்து அமைதியாக இருக்க, என்ன வேணும்னு சொல்லுடி. ஆ ஆ டேய், எனக்கு chicken biryani, mutton biryani, mutton chukka, chicken lollipop.
ஏய் நிறுத்திடி, இத்தனை இதுக்கடை ஆர்டர் பண்ணுன்ற? ஊருக்கே விருந்து வைக்க போறியா?
டேய், இதெல்லாம் நான் சாப்பிட்றதுக்கு தான்டா. இன்னும் நான் சொல்லியே முடிக்கலடா.
நீ இப்போ சொன்னதே போதுண்டி. அதை ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்டுக்குருவோம். அதுக்கப்புறம் வேணும்னா திருப்பி ஆர்டர் பண்ணிக்கலாம்டி, வேஸ்ட் ஆயிரும்.
சரி சரி, நீ இப்போ கெஞ்சி கேட்குறனால நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆ அம்மா, உனக்கு எதாவது வேணும்னா சொல்லிக்கோ. இதில் நான் என்னடி சொல்கிறதுக்கு இருக்கு? அதான் எல்லாத்தையும் நீயே சொல்லிட்டியே.
இங்கே பாருமா, அவளை வச்சுக்கிட்டுலாம் திருப்பி ஹோட்டலுக்கு போயிடவே கூடாதுமா.
ஏன்டா அப்படி சொல்கிற? சாப்பிட்ற பிள்ளை நம்ம எப்பயாவது தான் கூப்பிட்டு போகிறோம். அவள் என்னைக்கையாதான்டா ஆசைப்பட்டு சாப்பிட்றா, விட்டுடா.
ஆ, இப்படி சொல்லி சொல்லியே என்னை மடக்கிருமா.
அவள் வேற யார்கிட்டடா ஆசைப்பட்டு கேட்க முடியும்? நம்ம தான்டா அவளுக்கு பார்த்து வாங்கி தரணும்.
அம்மா, அவளை பற்றி பேச வந்தால் நான் வருது. எங்கே வீட்டுக்கு வந்ததுலேருந்து அவளை காணுமே.
அவள் வந்தோடனே தூங்க போயிட்டாடா. அவள் தான் காரில் வரப்பே சொல்லிக்கிட்டே தான் வந்தா.
அவளோட வேலையை மட்டும் அவள் கரெக்டாக பார்த்துடுறா. ஆமாம், அப்பா எப்போம்மா வராங்க?
அட ஆமாண்டா, நைட்டு வந்துடுறேன்னு சொன்னாங்க. அதான் வந்த பிறகு பேசிக்கலான்ட்டு நானும் ஃபோனில் ஒன்றும் பேசலை.
சரிம்மா, அப்பா வரவும் நீ ஏ விஷயத்த சொல்லுமா. அம்மா, அப்பா கோவப்பட்டாலும் கொஞ்சம் பக்குவமா எடுத்து சொல்லுமா.
சரிடா, பேசி பார்க்குறேன். எல்லாம் நல்லபடியாக முடியும்டா.
என்னம்மா, நைட்டு நான் வரவும் ஏதோ பேச வந்தேன். நான் டயர்டாக இருந்தனால உங்ககிட்ட பேச முடியல. எதுவும் முக்கியமான விஷயமா?
அட ஆமாங்க, நம்ம ராகுலுக்கு ஒரு நல்ல வரன் வந்திருக்கு.
அப்படியா? நம்மளே ராகுலுக்கு பொண்ணு பார்க்கணும் தான் நினச்சிட்டு இருந்தோம். அதே அமைஞ்சிருச்சா? பொண்ணு யாரு? யார் சொன்னது?
அது அது இல்லைங்க, நம்ம ராகுலோட ஃப்ரெண்டு இருக்கான்ல, அதாங்க ஸ்கூல் ஃப்ரெண்டு, நம்ம வீட்டுக்கு கூட வந்தான்ல, அவனோட அப்பா மூலமாக தான் இது அமைஞ்சிச்சுங்க.
அப்படியா? அவரும் நல்ல மனுஷனாச்சே. ரொம்ப சந்தோஷம். அவர் சொன்னார்னா அது நல்ல குடும்பமாக தான் இருக்கும். பொண்ணு என்ன பிடிச்சிருக்கு?
அது ராகுலோட ஃப்ரெண்டுக்கு தான் அந்த பொண்ணை பார்த்துருக்காங்க. ஆனால்
ஆனால் என்ன? ஏன் என்னாச்சு? அப்புறம் ஏன் நம்ம ராகுலுக்கு பார்க்குறாங்க?
அது இல்லைங்க, நான் சொல்கிறேன், நீங்கள் எதுவும் கோவப்படாமல் கேளுங்க.
இந்த விஷயத்தில் நான் எது கோவப்பட போகிறேன்? என்ன சொல்கிற? தெளிவாக சொல்லு.
அது இல்லைங்க, அந்த பொண்ணை ராகுலுக்கு ஏற்கனவே தெரியும் போல். பொண்ணும் ராகுலும் ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணுறாங்க.
இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறது தெரியாமல் அந்த பொண்ணவே ராகுலோட ஃப்ரெண்டும் மாப்பிள்ளையாக போய் பொண்ணு பார்க்க போயிருக்கான். அப்போ தான் ராகுலுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு அவனும் கூட போனனால இவனை மாப்பிள்ளை நினச்சி ஒரே கன்ஃபியூஷன் ஆகி போச்சு போலாங்க. அப்புறம்
அப்புறம் அப்புறம் என்ன என்ன ஆச்சு?
அப்புறம் ராகுலோட ஃப்ரெண்டு அப்பா தான் இது எல்லாத்தையுமே பேசி எல்லாத்தையும் சரி பண்ணி வச்சாருங்க. பொண்ணோட வீட்லேயும் இவங்களோட லவ் விஷயத்தை சொல்லி அவங்களையும் அக்செப்ட் பண்ண வச்சுட்டாங்க. என்னையும் நேற்று கூப்பிட்டாங்க, நானும் போயிருந்தேங்க. நீங்கள் இல்லை, எனக்கு என்ன பண்ணன்னு தெரியல. அவங்க கூப்பிட்டனால நானும் பொண்ணு வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே அவர் எல்லாத்தையும் பேசி பொண்ணு வீட்லேயும் எல்லாருமே சம்மதிச்சிட்டாங்க. இப்போ உங்களோட சம்மதம் மட்டும்தான் உங்கள்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் நேரில் வந்து பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
என்ன சொல்கிற? இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, என்கிட்ட ஒரு ஃபோன் பண்ணி ஒன்றும் பேசலை. இப்போ வந்து இவ்வளோ விஷயத்த சொல்லிட்டு இருக்க?